Confidence comes from preparation, not from advice. நம்பிக்கை என்பது தயாரிப்பிலிருந்து எப்படியெல்லாம் அவர் ப்ரிப்பேர் பண்ணுறாரோ அதை வைத்து தான் ஒருத்தருக்கு நம்பிக்கை வரும். வாழ்க்கை குறித்த சின்ன புரிதல் வேண்டும் என்றால் அதற்கான தயாரிப்பு இருக்கணும். மாறாக நம்முடைய வீடுகள் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா பெரும்பாலும் அறிவுரைகள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு இரு, எரிமலை போல இரு, எதிர்கொண்டு அடி, ஓடு, ஒடியாரு, உக்காரு, எந்திரி. பூரா பேரும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கராகவே இருப்போம் வீட்டிலலாம். ஏன்னா கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வளர்க்குறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அதல்ல, நம்பிக்கை எதன் அடிப்படையிலிருந்து வருகிறது என்றால் தயாரிப்பின் அடிப்படையிலிருந்து வருகிறது. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை எதிர்காலத்திற்கு தேவைப்படக்கூடிய அளவு தயாரிச்சுக்கிட்டு இருக்கணும். அறிவை மட்டும் ஊட்டி வளர்ப்பதன் வழியாக ஒரு பிள்ளையை தயாரித்து விட முடியாது. நன்கு படி, நல்லா மார்க்கெடு, ஸ்போர்ட்ஸில் பெரிய ஆளாகு, இப்படியாக்கும், காசு சம்பாரி, சொத்து சம்பாரின்னு சொல்லிக் கொடுக்குறமே ஒழிய அதை சம்பாதிப்பதற்கு தேவைப்படக்கூடிய மனதிடத்தை பெறுவதற்கான தயாரிப்பை நாம் உருவாக்குனதே கிடையாது. ஒரு பணத்தை சேர்ப்பது எப்படி என்பதை பணம் சம்பாதித்த பிறகு ஒருவன் கண்டுபிடிக்கவே முடியாது. பணம் சம்பாதிச்சவனை செலவு பண்ணணும் தான் தோணும், பணம் சேர்ந்தவனை செலவு பண்ணணும் தான் தோணும். ஏன் தோணுது அப்படின்னா அதை எப்படி சேமிக்கலாம் என்ற ப்ரிப்பரேஷன் சிறு வயதில் அவருக்கு சொல்லித்தரப்படவே இல்லை. காசு வந்த பிறகு கவனமாக இருக்க வேண்டும், பழைய மனிதர்களை மறந்து விடக்கூடாது, உடைய குணம் மாறக்கூடாது என்ற தயாரிப்பு அவருக்கு இருந்தால் காசு வந்த பிறகு அவர் மாறாமல் இருப்பார். மாறாக காசு சம்பாதிக்க சொல்லிக் கொடுக்கிற சமூகம் காசு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவதே கிடையாது. எல்லோருக்கும் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கிறது. முன்னாலெல்லாம் கஷ்டப்படுறவனுக்கு தான் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கும். இப்போ நல்லா இருக்கவனுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு, நல்லா படித்தவங்களுக்கு எதிர்காலம் குறித்த பயம் இருக்கு. லைஃப்ல வெல் செட்டில்டு அப்படி நம்ம வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குற எல்லாட்டையும் பக்கத்தில் உட்காந்து போய் பார்த்தா இதெல்லாம் நிலைக்குமான்னு தெரியலேங்கிற பயமா இருக்கு. வாழ முடியுமா என்ற பயம், வளர முடியுமா என்ற பயம், வளர்ந்து விட்டால் இது நீடிக்குமா என்ற பயம், நீடித்தால் இது நிலைக்குமா என்ற பயம், நிலைத்தால் செத்து போயிருமாங்கிற பயம். மனுஷனுக்கு பயம். ஏன்னா ப்ரிப்பரேஷன் இல்லை. சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கு தேவைப்படக்கூடிய துணிச்சலை உங்களுடைய தயாரிப்புகள் தான் தரும். அது எப்படிங்க தயாரிக்கிறது? இது மாதிரி நோட்டு போட்டு எழுதி வச்சு தயாரிக்கணுமா? கிடையாது. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, Neeya Naanaவுக்கு நீங்கள் எப்படி தயார் செய்வீர்கள்? மகேஷ் கூட கேட்டிருக்கான், நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ அப்படின்னு. மகேஷ்ட சொன்னது அல்லது பல பேர்கிட்ட சொன்ன அதே தான் திரும்ப சொல்றேன். Preparation is day one day process. அது ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது. It's a life time process. காலம் முழுக்க நீங்கள் தயாரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வேளாங்கண்ணியிலிருந்து கிளம்பி நாகப்பட்டினம் வருகிற வழி இரவுல டிரைவர் அண்ணன் கூடயும் ஆர்ஐ சார் கூடயும் நான் பேசிட்டு வந்ததில் கிடைச்ச தகவல் ஒரு ப்ராசஸ், அவ்வளவுதான். மூளை அதுக்கு நீங்கள் பழக்கினீங்கன்னா தயாரிப்பு தானாக நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறோம், கொண்டு போய் இறுக்கி கொண்டாந்து நிறுத்திப்படுறோம். எந்த தயாரிப்பு இல்லாமல் உன்னை படிக்க வச்சிடும், நீ வேலைக்கு போகணும், நீ வேலைக்கு போகிற சம்பாதிக்கணும், சம்பாரிச்சா வீடு கட்டணும், வீடு கட்டினா கல்யாணம் பண்ணணும். இதுக்கெல்லாம் எந்த தயாரிப்புமே கிடையாது. யாரோடும் பேச விடுறதில்லை, யாரோடையும் பழக விடுறது கிடையாது. அப்புறமா உம்மனா மூஞ்சியாக இருக்கிறான். எப்படி இருப்பான்? மனிதர்களை எதிர்கொள்வதற்கான பழக்கம் சிறு வயதிலிருந்து இருக்க வேணும். அதெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறது. It's a preparation. அத்தை வீட்டிலும் மாமா வீட்டிலும் அரையாண்டிலும் காலாண்டிலும் போய் தங்குகிற பிள்ளை வேறொரு வீட்டில் இருக்கிற போது எப்படி வாழ வேண்டும் என்றதை யதார்த்தத்தை புரிந்து கொள்கிறார். It is a preparation.
அவன் தான் நாளைக்கு அமெரிக்காவுக்கு படிக்க போனால் சங்கடம் இல்லாமல் உட்காந்து படிப்பான். சென்னையில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்க சொன்னால் அவனால் படிக்க முடியும். நம் வீட்டில் கிடைக்கிற அனைத்தும் வெளியில் கிடைக்காது என்ற யதார்த்தம் ப்ரிப்பரேஷன்லேருந்து தான் வரும். நம்மளாம் பொத்தி பொத்தி வளர்க்க ட்ரை பண்ணுற மொழியை ப்ரிப்பேர் பண்ணுறதே கிடையாது. கான்ஃபிடென்ஸுங்கிறது நீங்கள் வச்சிருக்க பணத்தின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய சக்தியின் வழியாக உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தயாரித்தாலே ஒழிய அவர்கள் தகுதியான நம்பிக்கை மிக்க மனிதர்களாக மாறவே முடியாது. Let us prepare our kids to face the consequences, positivity or negativity, whatever it may be. Let us prepare our kids, not just in education. This is a point number one I just wanted to share you people. இரண்டாவது முக்கியமான விஷயம், லைஃப் கொஞ்சம் போர் அடிக்கட்டும். இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனை. Every other minute to be very கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும், ப்ரொடக்டிவாக இருக்கணும். சும்மா எவனாவது இருந்தானா அவனெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்த்து போகிறாங்கன்னா உருப்படாத லிஸ்ட்டை கொண்டு போய் சேர்த்துறாங்க. சத்தனே சும்மா தான் இருக்கட்டுமே, என்ன பிரச்சனை? எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஏதாவது அவசியம் இருக்கிறதா? எதையாவது நீங்கள் செய்து கொண்டே இருக்கிற போது எதை சரியாக செய்ய வேண்டும் என்று உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கான நேரம் கிடைக்காம போயிடும். எப்போதும் எதையாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. போர் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். லைஃப்பில் போர் அடிக்கிறது ரொம்ப, அதை ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். போர் அடிக்கிறதை யாருக்கு ஹேண்டில் பண்ண தெரியுதோ அவங்க தான் ஒரு குறிப்பிட்ட விஷயத்திலே பாண்டித்யம் ஆவார்கள். ஒரு சயின்டிஸ்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லான மனுஷனாக இருக்கார்? செய்த விஷயத்தையே அவர் திரும்ப திரும்ப செய்கிறார். செய்த விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்கிறார். முதல் முறை பிழை வருகிறது, இரண்டாவது முறை பிழை வருகிறது, மூன்றாவது முறை மொத்த பிழையும் மொத்தமாக வருகிறது. அதுக்கப்புறம் நாலாவது முறை இதை சரி செய்கிறார், ஐந்தாவது முறை ஓரம் கட்டுகிறார், ஆறாவது முறை நடக்காது என்ற முடிவுக்கு வருகிறார், ஏழாவது முறை நம்பிக்கை பிறக்கிறது, எட்டாவது முறை அடுத்த கட்டத்துக்கு போகிறார். ஆனால் செஞ்ச வேலையை தான் திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்போ எல்லாருக்கும் புதுசு புதுசாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லாமே புது புது மாடலில் வேணும். கிரிக்கெட்டே பழைய கிரிக்கெட்லாம் கிடையாது. இப்போ 360 டிகிரி குப்புற பூந்து அடிக்கிறாங்க, காலுக்குள்ள விட்டு அடிக்கிறானோ. என்ன மேட்ச் எங்கே நடக்குன்னே தெரியல. போகிற போக்குல எல்லாம் கிரிக்கெட்ல கோல்லாம் வந்துரும் போல் இருக்கு. திடீர்னு அம்பையருக்கெல்லாம் கேட்ச் பிடிச்சாருன்னா அதுக்கு ஒரு விக்கெட். அப்படி ஏதாவது புதுசு புதுசாக வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கணும். Don't expect surprises every other day. வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானது. அது எப்போதும் கௌதம் மேனன் படத்தில் வருகிற மாண்டேஜ் காட்சிகளைப் போல எப்போதும் இருந்து கொண்டே இருக்காது. மொதல் வருஷம் கல்யாணத்தன்னைக்கு, இப்போ கல்யாண நாள் அன்னைக்கு வீட்டுக்காரு வெளியில் கூட்டிகிட்டு போவாப்பில். ரெண்டாவது வருஷம் ஒரு சேலை வாங்கிட்டு வருவாப்பில். மூணாவது வருஷம் மறந்துடுவாப்பில். இவ்வளோ தான் மனுஷ வாழ்க்கை. அந்த ஆள் 50 வயசு வரைக்கும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன வர எப்படி அப்படியெல்லாம் முடியாது. எப்போதும் ஒருத்தர் ஒருத்தர் சர்ப்ரைஸ் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. உங்களை குதூகலிக்கக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டு தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும் என்றால் உங்களுக்கு வாழ்க்கை மீது நம்பிக்கை இல்லை என்ற அர்த்தம். ஒரு சகஜமான வாழ்க்கையிலே யாரால் சந்தோஷமாக இருக்க முடிகிறதோ அவர்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர். A normal life should give you happiness, not just surprises. Social மீடியாவை பார்த்துட்டு ஐயோயோ நீ பாய் ஃப்ரெண்டாக இருந்தப்ப இப்படி இருந்தா, நீ கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தப்ப இப்படி இருந்தா, அதான் பாய் ஃப்ரெண்டு, இது கேர்ள் ஃப்ரெண்டு, இப்போ ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி குடும்பம். அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தணும். பிள்ளை எங்கே படிக்க வைக்கணும் யோசிக்க வேண்டியிருக்கு, பிள்ளைக்கு என்ன செய்யணும் யோசிக்க வேண்டியிருக்கு, வீடு வாங்கணுமா, சொத்து வாங்கணுமா, கடன் அடைக்கணுமா, அப்பாவுக்கு மருத்துவம் பார்க்கணும், அம்மா பார்க்கணும், அக்காவை பார்க்கணும், தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இவ்வளோ வேலைகள் இருக்குது. ஓகே, அப்போ வாழ்க்கையில் நடைமுறையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய வழியாகவே சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளையும் உங்களையும் எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாள் கழித்து பார்க்கிற ஒரு உறவினரை பார்க்கிற போது மகிழ்ச்சி வரணும், அவ்வளோதான்.
மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவுக்கு சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருவியின் முன்னால் நின்று கொண்டு குளித்து லிரில் விளம்பரம் பழைய படத்துலலாம் சின்ன பிள்ளையா இருக்க போகிறோம், அது மாதிரிலாம் போய் தான் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வெளிநாட்டுக்கு டூர் போனால் தான் மகிழ்ச்சி வரும் அப்படிலாம் இருந்தால் சின்ன விஷயங்களில் யாரால் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறதோ அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று அர்த்தம். சின்ன விஷயங்கள்ல உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கு. நான் வந்தோடனே இந்த குழந்தைங்களாம் ஓடியாந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, அது எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா பிள்ளை ஆசையாக வருதுங்க, உன் பேர் என்ன, எங்கே படிக்கிற, அது சின்ன விஷயம்தான். ஒரு குழந்தை வருது, அங்கேருந்து ஒரு அங்கிள் வரார். அவர் மகேஷ் தான் சொன்னான், அண்ணே விட்டா அவர் மடியில் உட்காந்துருவார் போல் இருக்குன்னு. இவனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, சிரிச்சு தொலைஞ்சிருவோம் நம்ம. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சி கிடைக்கிறது. மகிழ்ச்சி என்பதற்கு டெம்ப்ளேட்டை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த உலகம் எதையெல்லாம் வணிக ரீதியாக உங்கள் தலையில் திணிக்கிறதோ அது அல்ல மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பது உங்கள் தனி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சின்ன விஷயம் கூட உங்களை மகிழ்ச்சிப்படுத்தணும். அந்த அளவுக்கு மனதை இலகுவாக வைத்திருங்கள். மனசை டிமாண்டிங் மோடுக்கு கொண்டு போகாதீங்க. இப்போ எல்லாத்தையும் மனசை டிமாண்டிங் மோடு கொண்டு வரோம். இது இருந்தால் தான் மகிழ்ச்சி, இது இல்லை என்றால் மகிழ்ச்சி இல்லை. ஏன்? ஏன்னா அது அவன் வீட்டில் இருக்கு, அதனால அவன் மகிழ்ச்சியா இருக்கான். இல்லை, அதை அவன் வாங்கி வச்சுட்டு இஎம்ஐ கட்ட முடியாமல் வெளியிலையும் சொல்ல முடியாமல் வயிற்று உள்ள மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு இருக்கான். அது இருப்பதால் மட்டும்தான் மகிழ்ச்சி. ஓஷோ அழகாக ஒன்று சொல்வார், இது இல்லாமல் இருக்க முடியாது என்று எதன் மீதும் பற்றுக்கொள்ளாதீர்கள். இருந்தால் பரவாயில்லை, இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவ்வளவுதான். இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்று எதன் மீதும் பற்றுக்கொள்ளாதீர்கள். அப்படி இருந்தால் வாழ்க்கை ரொம்ப சுலபமாக இருக்கும். நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். ஏன்னா இது மட்டும் தான் என்னோட ஆப்ஷன், இது இல்லைன்னா என்னால் வாழ முடியாது நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல ஆப்ஷன் கிடைக்காது. இப்போ பிள்ளைகளுக்கு அப்படித்தான், டாக்டரு, இன்ஜினியரு, ஆடிட்டரு, சயின்டிஸ்ட்னு ஏதோ ஒன்று சொல்லிடுறோம். இது இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை வெற்றியடையும். மகிழ்ச்சி தான் நல்லது, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஆனால் அவருக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டும் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கணும். இதை செய்தால் மட்டும்தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், இவ்வளவு பணம் சம்பாதித்தால் மட்டும்தான் உன்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மகிழ்ச்சி என்பது தனிநபர் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்கள் மிகப்பெரிய மனிதராக பார்க்கக்கூடியவர் எளிதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதராக இருப்பார். சின்ன விஷயத்திற்கு மகிழ்ச்சி அடைய பழகுங்கள், அதற்கு பழக்குங்கள். பெரிய விஷயத்தின் வழியாக மட்டும்தான் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று பிள்ளைகளுக்கு சொல்லாதீர்கள். நீங்களும் அப்படி வாழாதீர்கள். கொஞ்சம் போர் அடிக்கட்டும் பரவாயில்லை, போர் அடிக்கிறதன் வழியாகத்தான் ஒருத்தன் பாண்டித்யம் பெறவே முடியும். 2000 பக்கம் உள்ள ஒரு நல்ல வரலாற்று நாவலை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு போர் அடிக்கும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம வாழலை. ஆனால் அதை படிக்கணுங்கிற உத்வேகம் தான் உங்களை அதை படிக்க வைக்கும். போர் அடிக்கும் தான். 5 நாள் டெஸ்ட் மேட்ச் பார்க்கறது போர் அடிக்கும் தான். அதெல்லாம் உங்கள் மனதை காம் டவுன் பண்ணி பொறுமையாக ஒரு விஷயத்தை அணுகிறதுக்கான பக்குவத்தை தரும். பிள்ளைகளுக்கு போர் அடிக்காம பார்த்துக்கோங்க. என்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை. செத்த நேரம் சும்மா இருங்கிற வார்த்தை மிக அற்புதமான வார்த்தை என்னை பொறுத்த வரைக்கும். செத்த நேரம் சும்மா இரு, சும்மா இருக்கட்டும், என்ன பண்றது, தேமேன்னு இருங்க, பிரச்சனை இல்லை. மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கவன் தான் இன்னைக்கு பெரிய பொறுமைசாலி, அவன் தான் அறிவாளியும் கூட. ஏன்னா அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க 1000 விஷயம் மண்டைக்குள்ள ஓடும், 1000 விஷயத்தை அவனால யோசிக்க முடியும். எல்லா நேரமும் எப்போதும் ப்ரொடக்டிவாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அது ஒரு குற்றமும் இல்லை. சண்டே அன்னைக்கு லீவு, வீட்டில் ஒரு மணி நேரம் சாப்பிட்டுட்டு தூங்குனாலே ஏதோ தவறு செய்து விட்டதை போல உங்கள் மனது குற்றமாக இருக்கிறது என்றால் நீங்கள் போர் அடிக்க உங்களை கற்றுக்கொள்ள வைக்கவில்லை என்று அர்த்தம்.
போர் அடிக்க பழகுங்க. போர் அடிக்கிறதுனா செஞ்ச விஷயத்தை திரும்ப செய்யணும். ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்வதன் வழியாக போர் ஏற்படும். அதை கடக்கிறவன் தான் ஜெயிப்பான். அதை கடக்கிறவன் தான் ஜெயிப்பான். அதை கடக்கிறதுக்கு பழகணும். போர் அடிச்சிச்சுன்னு வேற ஒன்றுக்கு போயிருது, போர் அடிச்சிச்சுன்னு வேற ஒன்றுக்கு போகிறது, போர் அடிச்சுன்னு வேற ஒன்றுக்கு போயிருது. என்னைய கேட்பாங்க, 19 வருஷமா நீ என்ன நடத்துறீங்களோ உங்களுக்கு போரே அடிச்சது இல்லையா? உங்களுக்கு தான் அது 19 வருஷம். எனக்கு வார வாரம் அது புதுசு. எனக்கு வார வாரம் அது புதுசு. காலையில் எபிசோடு புதுசு, மத்தியான எபிசோடு புதுசு, எனக்கு எல்லாமே புதுசு தான். அப்போ போர் அடிக்குதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் போர் அடிச்சிடும். பிள்ளைகளுக்கு இந்த போர் அடிச்சிச்சுன்னா சத்த நேரம் போர் அடிச்சா பரவாயில்ல, சும்மா இரு என்று சொல்லி பழகுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான டிவைசஸும் எக்யூப்மெண்ட்ஸும் சுற்றி நம்மளா பெரிய அளவுக்கு கையில் உள்ள பிடிச்சி வச்சிருக்கிறதுனால கவனமாக இருங்கள். மூன்றாவது முக்கியமான விஷயம், இலக்கை நோக்கி ஓடுகிற போது மானை போல இருங்கள். அது என்ன மானை போய், மான் ஒரு பலசாலியான ஒரு மிருகம் அல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நீங்கள் இந்த டிவிலெல்லாம் பார்த்துருக்கீங்களா? முன்னாலெல்லாம் எப்போதுமே சிங்கம் அடித்து சாப்பிட்றதான் காட்டுவாங்க, புலி வேட்டையாடுறதான் காட்டுவாங்க, சிறுத்தை வந்து கடிக்கிறதான் காட்டுவாங்க. இப்போல்லாம் நிறைய மீடியாவில் நிறைய விஷுவல்ஸ்லாம் வர பிறகு தான் தெரியுது, ஒரு சாதாரண சின்ன மிருகம் சிங்கத்திட்ட சண்டைக்கு போகிற காட்சியை இன்னைக்கு நம்மளால் பார்க்க முடியும். ஒரு சாதாரண பறவை நம்ம நினச்சிட்டு இருக்கிறது உள்ளே புகுந்து முதலையோட தலையில் கொத்திட்டு எந்திரிச்சு போயிட்டே இருக்கு. அதெல்லாம் முன்னால் நமக்கு விஷுவலாக கிடைச்சதில்லை. அரிதாக கிடைக்கிற விஷுவலில் அதிகாரம் மிக்கக்கூடிய சிங்கம் புலியும் சிறுத்தையும் வேட்டையாடுகிற காட்சிகளையும் நாம் பார்த்துருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி டிஸ்கவரி மாதிரி சேனல் அல்லது விலங்குகள் பற்றி நல்லா காட்டக்கூடிய சேனல்களை போய் பாருங்கள். நான் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு சிறுத்தை ஒரு மானை விரட்டுகிறது, ஓடிக்கிட்டே இருக்கு அந்த மான். அது என்னென்னமோ முடி பார்க்குது. சிறுத்தையால் முடியாமல் ஒரு இடத்துல அப்படி நகர்ந்து போயிடுது. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நான் போய் இன்டர்நெட்லாம் செக் பண்ணி பார்த்தேன், சிறுத்தையுடைய வேகம் என்ன, மானுடைய வேகம் என்னன்னு கம்பேர் பண்ணவே முடியல. இருப்பதிலே வேகமாக ஓடக்கூடியது சிறுத்தைங்கிறாங்க. சிறுத்தை என்பது மிக வேகமாக ஓடக்கூடிய விலங்கு. அதோடு ஒப்பிடுகிற போது மானால் அந்த அளவுக்கு வேகமாக ஓட முடியாது. மானாலும் வேகமாக ஓட முடியும் என்றாலும் கூட சிறுத்தை அளவுக்கு ஓட முடியாது. ஆனாலும் சிறுத்தையிலிருந்து மான் எப்படி தப்பிக்கிறது யோசிச்சு பாருங்க.